ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு வர பதிலை தொடர்ந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன? நோ கான்டாக்ட் செப்பரேஷன், ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி இருக்கலாம். உங்களுக்குள்ளே கொஞ்ச நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கலாம், ரெண்டு பேருமே சைலண்ட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ரிலேஷன்ஷிப்கான ஒரு ரீடிங் இது, அந்த மாதிரி கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் இது. ஸோ நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். First eight of wands, super. அடுத்து devil, fool, ten of wands, moon. Okay, no கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பாட்டம் ஆஃப் the deck வந்து six of pentacles. Okay, so இப்போ இதுக்கான டீட்டெயில் ரீடிங் பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ரீடிங் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகே, இந்த பர்சனும் உங்களோட பர்சன் இல்லை. ஓகே, உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த ரீடிங்கை எடுத்துக்கலாம். ஓகேவா, இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்களோட பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். நமக்கு ஃபர்ஸ்ட் கார்டு வந்து எயிட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா, ஸோ எயிட் ஆஃப் வான்ஸ் வந்து ஒரு ஒரு ஃபாஸ்ட் கம்யூனிகேஷன், ஒரு கம்யூனிகேஷன் கம்மிங் அப்படிங்கிறத நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இந்த கார்டு வந்து கான்டாக்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து உங்களை வந்து ரீச் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அர்ஜ் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா, அவங்க கண்டிப்பாக உங்களை ரீச் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற தாட்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டேருந்து ஒரு சடன் மெசேஜ் வரலாம், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கால் வரலாம், ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட் கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா, ஒருவேளை அவங்க உங்கள் நம்பர் பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா அன்பிளாக் பண்ணுறதுக்கான சாத்தியம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா பொறுமை இல்லை, பேஷன்ஸ் இல்லை. ஓகேங்களா, மனசு வந்து ஓடிக்கிட்டே இருக்குது, உங்களை தேடி வரணும் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும்தான் அவங்க மைண்டில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை கம்யூனிகேட் பண்ணுவாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா டெவில் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு வந்து ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு டிசையர், அப்சஷன் இதெல்லாமே வந்து மீன் பண்ணுற ஒரு கார்டு இது. ஸோ இப்போ வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை மறக்க முடியல. ஓகே, இது வந்து ஒரு டேஞ்சரஸ் சைன்லாம் கிடையாது. டெவில் அப்படிங்கிறதுனால பயப்பட வேண்டாம். ஒரு இன்டென்ஸ் புல் அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எந்த ஆபத்தும் இல்லை, எந்த ஒரு டேஞ்சரும் இதால் வரப்போகிறதில்ல. ரொம்ப தீவிரமான ஒரு அட்ராக்ஷன் உங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. ஒரு அட்டாச்மெண்ட் வ இன்டென்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அட்டாச்மெண்ட் எனர்ஜி வந்து ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை பற்றி தொடர்ந்து யோசிச்சுட்ருக்காங்க. பாஸ்டில் நடந்த விஷயங்கள் எதுவுமே அவங்கள விட்டு போகலை. ஓகேங்களா? உங்கள் கூட வந்து ஒரு டீப் அட்ராக்ஷன் இருக்குது. அந்த ஃபயர் எனர்ஜி இன்னும் இருக்குது. அந்த ஸ்பார்க் இன்னுமே அவங்களுக்குள்ளே இருக்குது. அண்ட் செக்ஷுவல் லாங்கிங் கூட ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? உங்ககிட்ட வந்து ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் இருக்குது. அவங்களுக்கு வந்து நிறைய உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க. ஓகே, உங்கள் மேலே ரொம்ப பொசசிவ் ஃபீலிங்கும் அவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த கார்டு வந்து he or she is addicted to your energy, to you அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அவங்களால வந்து கண்டிப்பாக டிஸ்கனெக்ட் ஆக முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உங்களை விட்டு விலக முடியல. முழுக்க முழுக்க மனசு உங்களை தான் நினைக்கிது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. உங்கள் மேலே வந்து ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், எமோஷ்னல் அட்ராக்ஷன் எல்லாமே ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா தி ஃபூல். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நியூ பிகினிங் உங்கள் கூட வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? அதை தான் இந்த கார்டு மீன் பண்ணுது. உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட பேசணும், எதையுமே யோசிக்காமல் ஒரு நியூ ஸ்டார்ட், ஒரு நியூ பிகினிங் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணும் அப்படிங்கிற ஒரு இம்பல்சிவ் எனர்ஜி வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகே, பயம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக பயமும் இருக்குது. ஆனால் அதை தாண்டி வந்து let me try again அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? பயப்படுறாங்க, வந்தால் திரும்ப வந்தால் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற பயம் இருக்குது. பட் ஸ்டில் அவங்க வந்து ட்ரை பண்ணணும், ரீகனெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை ரீ ரீபில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிற எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மெசேஜ் வந்து ஷோராக அவங்ககிட்டேருந்து வருங்கிறத இந்த கார்டும் கன்ஃபார்ம் பண்ணுது நமக்கு. அடுத்து பார்த்தோன்னா டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு விஷயத்தால் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஓகேங்களா? உங்களை பற்றின ஃபீலிங்ஸுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த அழுத்தம், அந்த லோட் வந்து அவங்களுக்கு நிறையவே இருக்குது. நிறைய சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நிறைய குற்ற உணர்ச்சி இருக்குது. ரொம்ப ரெக்ரெட் ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அவங்களுக்கு. அன்ஸ்போக்கன் ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது. இது எல்லாமே வந்து அவங்கள வந்து போட்டு அழுத்திட்டுருக்கு. ரொம்ப பேர்டனாக அவங்க வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் அவங்க வந்து ஒரு சுமையோடு இருக்காங்க. இதை எவ்வளோ நாள் நான் அந்த சுமையை தாங்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட அவங்களுக்குள்ளே வருது. ஸோ உங்களை பற்றி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா?
இதுதான் உங்கள் கூட வந்து கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு அவங்கள புஷ் பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டென் ஆஃப் வான்ஸ் மூலயமா இதுவுமே வந்து கம்யூனிகே ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ணுறாங்க, பயங்கர மன அழுத்தத்தில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசுனா ரிலாக்ஸ் ஆகலான்ற ஒரு ஃபீல் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா தி மூன். ஓகேங்களா? இந்த கார்டு எப்போவுமே வந்து நமக்கு வந்து confusion, hidden feelings, illusion, doubts இது எல்லாத்தையுமே சொல்கிற ஒரு கார்டு. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நீங்கள் இன்னும் வந்து அவங்க மேலே அதே ஃபீலிங்ஸில் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான டவுட் இருக்குது. மெசேஜ் பண்ணுனா ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்களா இல்லை இக்னோர் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான டவுட் இருக்குது. இந்த டவுட்ஸாலேயே வந்து அதே மாதிரி பேசுனா திரும்பவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருமா, திரும்ப கா ஆர்கியூமெண்ட்ஸ் வருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட ஆக்ஷன்ஸை டிலே பண்ணிகிட்ருக்கு. ஓகேங்களா? அவங்க ஏன் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மூணு எனர்ஜி தான். ஸோ நீங்கள் வந்து அவங்களோட மனசில் இன்னும் இருக்கிறது கன்ஃபார்ம். ஓகேங்களா? உங்கள் கூட ரீகனெக்ட் ஆகணும், ரீயூனியன் ஆகணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், உங்கள் கூட வந்து திரும்பவும் ஒன்றா சேரணுங்கிற தாட் இருக்குது. பட் மனசுக்குள்ளே நிறைய பயம், சந்தேகங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுலேருந்து அவங்க தெளிஞ்சாதான் அடுத்த ஆக்ஷன் எடுப்பாங்க. பாட்டம் ஆஃப் the deck வந்து நமக்கு சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருந்தது இல்லையா? இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பாட்டம் எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து கிவ் அண்ட் டேக் வந்து வரணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்காங்க உங்கள் பர்சன். நீங்கள் தான் உங்கள் பர்சனுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து அதை வேல்யூ பண்ணலை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஓகே, இப்போ அவங்க மைண்டில் என்ன இருக்குன்னா, you gave more, now it's my turn அப்படின்ற ஒரு ஃபீல். இது நீ நிறைய கொடுத்துட்ட, இப்போ நான் உனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ அன்பு, அக்கறை இதெல்லாம் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் அவங்க வந்து உங்களுக்கு திரும்ப கொடுக்கணும். நீங்கள் எப்படி அவங்கள கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது இந் இது இந்த முறை வந்து இதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் வராத அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஹெல்த்தியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலிமா. ஸோ இது வந்து ஒரு ரீகன்சிலேஷன் எனர்ஜி தான். ஸோ நீங்கள் எப்படி இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட அன்பை காமிச்சிங்களோ அதே அன்பை அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டிருந்தோம். கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. Eight of wands, And Fool card வந்திருக்கு. இது ரெண்டுமே வந்து கம்யூனிகேஷனுக்கான ஒரு கார்டு. ஓகேங்களா? ஸோ கம்யூனிகேஷன் is coming. ஓகேங்களா? Fast and unexpected. Okay, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அண்ட் அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப அப்சஸ்டாக இருக்காங்க. இந்த டெவில் கார்டு மூலயமா தெரியறது அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப attraction, physical and emotional attraction ஜாஸ்தியாக இருக்குது. உங்களை தாண்டி அவங்களால வேறு எதையுமே யோசிக்க முடியல. ஓகேங்களா? நீங்கள் தான் அப்படியே ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது காட்டுது. அண்ட் வந்து டீப் ரெக்ரெட் இருக்குது. கண்டிப்பாக இந்த டென் ஆஃப் வான்ஸ் வந்து அவங்களுக்கு பயங்கர மன அழுத்தத்தை கொடுத்துருக்கு. அதே சமயத்தில் ஒரு எமோஷ்னலி ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ணுறாங்க. உங்ககிட்ட பேசினா தான் அது ரிலாக்ஸ் ஆகுன்ற ஒரு தாட், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. அடுத்து பார்த்தோம்னா இந்த மூன் கார்டு சொல்கிறதுமே அவங்க ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. திரும்ப வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களாங்கிற பயம் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் எதை நோக்கி போகும் அடுத்து அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஓகேங்களா? பட் ஸ்டில் இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் வேணும், அதுக்கு நான் ரெடி அப்படின்ற மனநிலையில தான் உங்கள் பர்சன் இருக்காங்க. அதுதான் வந்து இந்த சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அவங்க வந்து உங்களை ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுறாங்க. அவங்களால டிட்டாச் ஆக முடியலை. அவங்க வந்து பயப்படுறாங்க. ஸோ இப்போ வந்து தைரியத்தை சேர்த்துட்ருக்காங்க. அவங்க உங்களை வந்து மீட் பண்ணுறதுக்கு, உங்களை காண்டாக்ட் பண்ண, உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு தைரியத்தை அவங்க வளர்த்துட்ருக்காங்க. ஒரு சடன் மொமெண்ட்டில் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை கால் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு அதை தான் சொல்கிறாங்க. இப்போது அவங்க எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி கேட்கலாம். ஓகே, எப்போ உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க? ஸோ உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற தாட் எல்லாமே வந்துருச்சு, பயம் இருக்குது. எப்போ அவங்க கம்யூனிகேட் பண்ணுவாங்க? நம்ம வந்து ஒரு டைம் ரீடிங் பார்க்கலாம். எப்போ வந்து உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க? நோ காண்டாக்டில் இருக்கிற பர்சன் இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க, ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் கொடுத்தா தான் இந்த ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக இருக்குங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. பட் எப்போ காண்டாக்ட் பண்ணணும், என்ன நடந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணிவிடுவோன்ற தாட்டில் இருக்காங்க. பட் எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதுக்கான துணிச்சல் எப்போ வரும் அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, அதை பற்றி ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்போம். எப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, future outcome என்ன? Hermit, Two of Wands, Hierophant, World, Ace of Swords and bottom of the deck Queen of Wands. Okay, so இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்சன் எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்போட future outcome என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோம் அப்படின்னா hermit card வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு ரொம்ப அமைதியாக இருக்காங்க, உங்களோட நினைவுகளோட ஒரு தனிமையில் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ வந்து அவங்க இன்டர்னலி ரிட்ரேட் ஆகி உங்கள் ஞாபகங்கள், உங்களோட நினைவுகள் அதை மட்டுமே வந்து மனசில் வச்சுக்கிட்டு தனிமையில் இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இது. ஸோ அவங்க வந்து இப்போது தற்காலிகமாக ஒரு டெம்ப்ரவரியாக வந்து ரொம்ப குவைட்டாக இருப்பாங்க. பட் அதோட இன்டென்சிட்டி வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ hermit வந்து சைலன்ஸ் பிஃபோர் ஆக்ஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்து அவங்க சைலண்ட்டாக இருக்காங்கன்னா சீக்கிரமாகவே அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்ஷனில் இறங்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா two of wands வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிளானிங் the contact, அதுதான் இந்த கார்டுக்கான ஒரு எனர்ஜியாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, அவங்கக்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து வெயிட் பண்ணலாமா, இன்னொன்று மெசேஜ் பண்ணலாமா. ரெண்டு ஆப்ஷனில் எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து மெசேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுல தான் அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க, அதை தான் டிசைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து டூ வீக்ஸ் இதுக்கு எடுத்துக்கலாம். இந்த டூ ஆஃப் வான்ஸுங்கிறதுனால மே டைமிங் சஜஷன் வந்து ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். டூ வீக்ஸில் அவங்க காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் அவங்களோட தைரியத்தை, அவங்களோட அந்த சந்தேகங்களெல்லாம் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு அவங்களோட தைரியத்தை, உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான தைரியத்தை வளர்த்துப்பாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா hierophant card வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு உங்களை பற்றின ஒரு சீரியஸ் இன்டென்ஷன் அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஒரு சீரியஸ் இன்டென்ஷன், ஒரு லாங் டேர்ம் பாண்ட் உங்கள் கூட வேணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஸ்டேபிளாக கொண்டு போகணும், ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிற தாட் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட இருக்குங்கிறத இந்த hierophant card மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களால வந்து உங்களை கேஷுவலாக அப்படியே கடந்து போக முடி முடியலை, கேஷுவலாக உங்களை நினைக்க முடியல, சாதாரணமாக உங்களை யோசிக்க முடியல, அவங்களுக்கு வந்து உங்களோட வேல்யூ தெரியுது. ஓகேங்களா? He wants to he or she wants to do the right thing. Okay, அதே மாதிரி ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரக்சரை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கமிட்மெண்ட் லெவல் பாண்டிங் வேணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் புல். ஓகேங்களா? ஸ்பிரிச்சுவல் புல் அண்ட் ஒரு டெஸ்டினி மூலயமா வந்து திரும்பவும் கனெக்ட் பண்ணுற ஒரு எனர்ஜி. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா the world card வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு ஓல்ட் சைக்கிள் வந்து க்ளோஸ் ஆகி ஒரு நியூ ஃபேஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான். இந்த கார்டு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அவுட்கம். ஓகேங்களா? ஸோ பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆக போகுது. ஒரு சைக்கிள் முடிஞ்சு புதுசாக ஒரு லவ் ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆக போகுதுங்கிறது தான் இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகேங்களா? ஒரு ஸ்டாக்னன்ட் எனர்ஜி முடிஞ்சு ஒரு கம்யூனிகேஷன் வந்து கிளியர் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஒரு எமோஷ்னல் டிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து பிரேக் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ வேர்ல்ட் கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் வருது. இவ்வளோ நாள் நோ கான்டாக்டில் இருக்கீங்களா, அந்த ஃபேஸ் முடிஞ்சு அடுத்து கான்டாக்ட் ரீயூனியன் அந்த மாதிரியான ஃபேஸ் ஓப்பன் ஆக போகுதுங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ace of swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கார்டு வந்து ஒரு ஒரு மெசேஜ் ஒரு கால் வரப்போகிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் கார்டாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு கிளியர் கம்யூனிகேஷன் வரப்போகுது, ஒரு ட்ரூத், அவங்க பேசுறது மூலயமா பல உண்மைகள் வெளிவரலாம், ஒரு கிளாரிட்டி கிடைக்கலாம், ஒரு ஹானஸ்ட் டாக் வந்து அவங்கக்கிட்டேருந்து வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, அவங்க உங்ககிட்ட வந்து ஓப்பனாக பேசுவாங்க. சரிங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் நம்ம ரீபில்ட் பண்ணலாமா, நமக்குள்ளே வந்து ரீகன்சிலேஷன் வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு எனர்ஜியோட தான் அவங்க வருவாங்க. So no more confusion, no more hiding. ஓகேங்களா? எல்லாத்தையும் உங்ககிட்ட வெளிப்படையாக பேச போகிறாங்க. இந்த கார்டு வந்து டைமிங்னு பார்த்தோன்னா எனி டே எனி மொமெண்ட். ஓகேங்களா? எப்போ அவங்களுக்கு தைரியம் வருதோ அந்த செகண்டில் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்கங்கிறது தான் இந்த கார்டு சொல்லுது. அடுத்து பாட்டம் ஆஃப் the deck பார்த்தோன்னா குவீன் ஆஃப் வான்ஸ் வந்துருந்தது இல்லையா? இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல் பர்சனாக இருக்கீங்க, ரொம்ப அட்ராக்டிவ் பர்சனாக இருக்கீங்க அப்படி தான் வந்து அவங்க உங்களை பார்க்குறாங்க. ஓகேங்களா? உங்களை வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக, ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக உங்களை பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகுறாங்க, உங்ககிட்ட புல்லாகி வராங்க, உங்களை அட்மையர் பண்ணுறாங்க, உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகுறாங்க. உங்களோட கான்ஃபிடென்ஸ், உங்களோட எனர்ஜி, உங்களோட ப்ரெசன்ஸ், இது எல்லாமே வந்து அவங்கள உங்ககிட்ட புல் பண்ணுது. ஓகேங்களா? அவங்களால எதையுமே ரெசிஸ்ட் பண்ணவே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஓகே, இதுதான் இப்போ அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட புஷ் பண்ண போகிற ஒரு விஷயமா இருக்குது. ஓகே, ஸோ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னா எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா hermit வந்து ஒரு ஷார்ட் சைலன்ஸ் பீரியடை சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஷார்ட் பீரியடில் அவங்களோட சைலன்ஸ் பிரேக் ஆகிட்டு காண்டாக்ட் பண்ணுவாங்க. டூ ஆஃப் வான்ஸ் வந்து பிளானிங்கில் இருக்காங்கங்கிறத சொல்லுது. அண்ட் ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து சடன் கம்யூனிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஒன் வீக்லேருந்து த்ரீ வீக்ஸ்க்குள்ளே அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இந்த ஏன்னா டூ ஆஃப் வான்ஸ் ஒரு two weeks, ace of swords இருக்குது, அது எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு காண்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலியமாக சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட் சொல்கிறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் அவுட்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வேர்ல்டு கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஓல்டு சைக்கிள் வந்து க்ளோஸ் ஆக போகுது. ஓகே, அதே மாதிரி hierophant கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால சோல் லெவல் பாண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் வரும், ஒரு ஹானஸ்ட் டாக் நடக்கும். ஓகே, அதே மாதிரி குவீன் ஆஃப் வான்ஸ் நமக்கு பாட்டம் ஆஃப் the deck வந்திருந்தது இல்லையா? இந்த கார்டு மூலயமா பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் அட்ராக்ஷன் உங்ககிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களை நோக்கி ஒரு ஸ்ட்ராங் அட்ராக்ஷன் இருக்குது. அதனால் ஷோராகவே அவங்க வருவாங்க. திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப் ரீகனெக்ட் ஆகும். ஓகேவா? ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் இருக்கும், ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்கும், கமிட்மெண்ட் லெவல் ரிலேஷன்ஷிப்பாக இது மாறும். ஓகேங்களா? ஒரு நியூ பாசிட்டிவ் ஃபேஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஓப்பன் ஆக போகுது. ஓகே, இது வந்து சாதாரணமான ஒரு டெம்ப்ரவரி க்ரஷ் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு டைம் பாஸ் ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஒரு டீப் பர்பஸ் இதில் இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தது நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, உங்களோட கரண்ட் எனர்ஜி என்னன்னு கேட்டிருந்தோம். கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்போ காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஒரு ஒன் வீக் டு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த ரீடிங் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிற மெசேஜ். ஓகே, எல்லாருக்கும் எல்லா ரீடிங்கும் ரெசனேட் ஆகணும், மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.